بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وبالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة الحرم. صدق الله العلي العظيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக அங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் ஒரு புனிதமான நாளில், அதிலும் ஒரு புனிதமான நேரத்தை நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இதை போன்று நாளை மறுமையில் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயர்தரமான சொர்க்கத்தில் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஜமாத்துல் ஆஹிர் மாதத்தின் முடிவில் இருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக இருக்கிற ரஜபுடைய மாதம். நாம் ரஜபுடைய மாதத்தின் துவக்கத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு ரஜப் பிறை ஒன்றாக இருக்கலாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிற பொழுது, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ் சொல்வான், அல்லாஹ்விடத்தில் வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாள் முதலிலே மாதங்கள் என்பது 12 ஆகும். அல்லாஹ் சொல்கிறான், மாதம் என்பது 12 ஆகும், அவற்றில் 4 மாதங்கள் புனிதமான மாதங்கள் ஆகும் என்று அல்லாஹு தஆலா தன் திருமறையில் கூறி காட்டுவான். 4 மாதங்களில் புனிதமான மாதம்தான் நாம் அடுத்து அடைய இருக்கிற இந்த ரஜபுடைய மாதம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 4 மாதங்கள் புனிதமான மாதம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மாதங்களில் நீங்கள் மின்ஹா அர்பஅத்துல் ஹுரும், அல்லாஹ் சொல்வான், அந்த மாதங்களில் நீங்கள் அக்கிரமம் செய்யாதீர்கள், அநீதி இழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். அந்த மாதங்களில் நீங்கள் பாவம் செய்யாதீர்கள், அநீதி இழைக்காதீர்கள், அக்கிரமம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த புனிதமான மாதங்களின் சங்கையை அல்லாஹ் தெரிவித்து காட்டுவான். அன்பிற்குரிய அல்லாஹ்வினடியார்களே, அந்த புனிதமான 4 மாதங்கள் தொடர்ச்சியாக 3 மாதங்கள், ஒன்று துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த 3 மாதங்கள் தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்கள் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். தனியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான், 4 மாதங்களில் தனியாக வரக்கூடிய மாதம் தான் ரஜபுடைய மாதம். இந்த 4 மாதங்களை தான் அல்லாஹ் குறிப்பிட்டு 4 மாதங்கள் சிறப்பிற்குரிய மாதமாக ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வான். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தன் படைப்புகளில் சிலதை விட சிலதுக்கு அல்லாஹ் அந்தஸ்தையும் உயர்வையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். எல்லா படைப்புகளும் ஒன்று அல்ல. ஒவ்வொரு படைப்புகளுக்கும் வித்தியாசங்களையும் ஒவ்வொரு படைப்புகளுக்கும் மேன்மையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது படைப்புகளில் படைப்பினங்கள் கோடான கோடி படைப்பினங்கள் இருந்தாலும் கூட அந்த படைப்பினங்களில் எல்லாம் மிக சிறந்த படைப்பு என்று சொல்ல வருகிற பொழுது அல்லாஹ் சொல்வான், அதுதான் மனித படைப்பு. மனித படைப்பு தான் படைப்பினங்களில் எல்லாம் மிக உயர்ந்த படைப்பு மனித படைப்பு என்று அல்லாஹ் சொல்வான். அப்படி சொல்லுகிற பொழுது அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுவான், வலக்கத்து கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நாம் சங்கைக்குரியவர்களாக, மேன்மை மிக்கவர்களாக, சிறப்பு மிக்கவர்களாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வான். உலகத்தில் எத்தனை படைப்புகள் இருந்தாலும் சரி, என்னால் படைக்கப்பட்ட எத்தனை படைப்புகள் இருந்தாலும் அத்தனை படைப்புகளிலும் மனித படைப்பு என்பது மிக உயர்ந்தது, மேன்மையானது என்பதை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுவான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே போலதான் அல்லாஹ் மனிதர்களில் சிறந்தவர்களாக, மனித படைப்புகளில் சிறந்தவர்களாக அல்லாஹ் தஆலா நபிமார்களை ஆக்கி வைத்திருக்கிறார். மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொல்ல வருகிற பொழுது நபிமார்கள். அவர்கள்தான் நம்மை போன்ற மனிதர்களை விட, மனித படைப்புகளை விட சிறந்தவர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்படி நபிமார்களை ஆக்கியிருக்கிறான். அந்த நபிமார்களிலும் கூட அல்லாஹ் சிலரை விட சிலருக்கு அல்லாஹ் மேன்மையை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிற பொழுது தில்கர் ரசூல் ஃபல்லல்னா பஅதுஹும் அலா பஅத், அல்லாஹ் சொல்வான், அவர்களில் சிலர்களை விட நாம் சிலர்களை மேன்மையாக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்வான். நபிமார்களிலும் கூட அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் இருந்து உண்டு. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று சொன்ன நபிமார்கள், நபிமார்களிலும் கூட வித்தியாசங்கள் இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுவான். எல்லா நபிமார்களையும் விட சிறந்த நபியாக, உயர்ந்த நபியாக, மேன்மை மிக்க நபியாக அல்லாஹு தஆலா நமக்கு தந்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, எல்லா நபிமார்களுக்கும் தரப்படாத மிகப்பெரிய மேன்மையை, உயர்வை அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலும் அல்லாஹ் நபிக்கு கொடுத்திருக்கிறான். அப்படி நபிக்கு கொடுத்திருக்கிறான். அதே போன்று மறுமையிலும் அல்லாஹு தஆலா எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத உயர்வையும் மேன்மையையும் அந்தஸ்தையும் சிறப்பையும் அல்லாஹ் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது நபிமார்களை விட, எல்லா நபிமார்களை விட உன்னதமானவர்கள், சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள் என்று சொன்னால் நாயகம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதே போலதான் அல்லாஹு தஆலா இடங்கள் எடுத்துக்கொண்டால் சில இடங்களை விட சில இடங்களை அல்லாஹ் மேன்மை மிக்கதாக ஆக்கி வைத்திருக்கிறார். மூன்று இடங்கள் இருக்கிறது உலகத்தில். மூன்று இடங்கள் மிக சிறந்த இடங்கள், இடங்களிலே மிக உயர்ந்த உன்னதமான இடங்கள் மூன்று இடங்கள் உலகத்தில் இருப்பது. ஒன்று மக்கா முகர்ரமா, திரு மக்கா. அது இருக்கிற இடம் என்பது மிக உயர்ந்தது, உலகத்திலே மிக உயர்ந்த இடம் மக்கா. அந்த இடத்தில் ஒருவன் தொழுதான் என்று சொன்னால் 1,00,000 நன்மை கிடைக்கும். எந்த நன்மை, எந்த காரிய நன்மையான காரியங்கள் செய்தாலும் 1,00,000 நன்மை அந்த இடத்திற்கென்று மதிப்பு இருக்கிறது. 1,00,000 நன்மை கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலாவுக்கு பிடித்தமான ஒரு பிரியமான ஒரு இடம், ஒரு மண் என்று சொல்லலாம். அதே போன்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக விருப்பப்பட்ட இடம். ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு சென்றாலும் கூட மக்காவை விரும்பியிருக்கிறார்கள். ஒரு சமயம் ஹிஜ்ரத் செய்கிற பொழுது, மக்காவை விட்டும் பிரிந்து செல்கிற பொழுது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை நோக்கி நின்று கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தையை நம் ஹதீஸில் பார்க்கலாம். எனக்கு பிடித்தமான பூமிகளில் எனக்கு பிடித்தமான பூமி நீந்தான் சொன்னார்கள். மக்காவை பார்த்து நீந்தான், இந்த மக்கள் மட்டும் என்னை வெளியேற்றவில்லை என்று சொன்னார். இந்த மக்கள் மட்டும் என்னை வெளியேற்றவில்லை என்று சொன்னால் ஒரு காலமும் உன்னை விட்டு நான் வெளியேறி இருக்க மாட்டேன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பூமி, உலகத்தில் மிக உயர்ந்த இடம், அல்லாஹுக்கு மிக பிரியமான இடம், நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமான இடம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இரண்டாவது மதீனா முனவ்வரா, எங்கே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, எங்கே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரௌதா இருக்கிறதோ அந்த மதீனா முனவ்வரா இரண்டாவது மிக சிறந்த இடம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஏனென்று சொன்னால் அங்கே தொழுதால், அங்கே எந்த வணக்கம் செய்தாலும் ஒரு ஹதீஸின் கூற்றின்படி 50,000 நன்மைகள் கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். எந்த அமல் செய்தாலும் 50,000 நன்மைகளுக்கு மேலாக கிடைக்கும் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த பூமி, அதுவும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்தமான பூமி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கப்பட்ட பூமி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌதா இருக்கிற பூமி அந்த மதீனா முனவ்வரா. மூன்றாவதாக மஸ்ஜிதுல் அக்ஸா.
நாம் சிறிது காலங்களுக்கு முன்னால் இதை பற்றி பேசிக்கொண்டே இருந்தோம். இதற்காக இன்னும் துஆ செய்து கொண்டிருக்கிறோம். மஸ்ஜிதுல் அக்ஸா எங்க இருக்கிறது? அந்த இடம் உலகத்தில் மிக புனிதமான இடம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஒரு ஹதீஸின் கூற்றின்படி, ஒரு ஹதீஸின்படி பார்க்கலாம், அங்கு எந்த அமல் செய்தாலும் 25,000 நன்மைகளுக்கு மேலாக அங்கு அந்த அமலுக்கு கூலி கிடைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மூன்று இடங்கள் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே. அதனால் இடங்களிலும் கூட அல்லாஹ் தஆலா மேன்மையாக்கி இருக்கிறான். அதே போன்று காலங்களை எடுத்துக்கொள்ளலாம். நாம் சொன்னோம் அல்லவா, இந்த காலங்கள் எடுத்துக்கொண்டால் 4 மாதங்கள், 12 மாதங்கள் உண்டு. ஆனால் அந்த 12 மாதங்களை விட இந்த 4 மாதங்கள் என்பது மிக சிறந்த மாதம் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். என்று பார்க்கிற பொழுது காலங்களுக்கும் அல்லாஹ் வித்தியாசத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். எல்லாம் ஒன்று அல்ல என்று வியாக்கியானம் பேசக்கூடியவர்கள் சொல்வார்கள், எல்லாரும் ஒன்றுதான், எல்லாரும் ஒன்றுதான், எல்லா மனிதர்கள். அப்படி அல்ல. கல்வியை கொண்டு அல்லாஹ் பிரிக்கிறான், அந்தஸ்தை கொண்டு அல்லாஹ் பிரிக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, கல்வி கற்றவர்களும் கற்காதவர்களும் சமமா என்று அல்லாஹ் கேட்பான். என்று பார்க்கிற பொழுது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் ஒரு வித்தியாசத்தை வைத்திருக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்கள், அதே போது வேதங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா எத்தனையோ வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த வேதங்களை எல்லாம் விட சிறந்த வேதம் என்று சொல்ல போகிற பொழுது குர்ஆன், நமக்கு வழங்கப்பட்ட குர்ஆன், அதுதான் மிக சிறந்த வேதம். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னார்கள் அல்லவா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எல்லா நபிமார்களுக்கும் எத்தனையோ அற்புதங்களை, சிறப்பு அற்புதங்களை எல்லாம் அல்லாஹ் தந்திருப்பான். ஆனால் எனக்கு அல்லாஹ் மிகப்பெரிய சிறப்பு அந்தஸ்தையும் சிறப்பு அற்புதத்தையும் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது குர்ஆன் தான் என்று சொல்லி காட்டினார்கள். எனக்கு மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா, மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் குர்ஆன் என்று சொல்லி காட்டினார்கள். வேதங்களிலும் ஏற்றத்தாழ்வு உண்டு. அதே போன்று வாரத்தின் நாட்களை எடுத்துக்கொள்ளலாம். வாரத்தின் நாட்களில் மிக சிறந்த நாள் என்பது நாம் இருந்து கொண்டிருக்கிற இந்த ஜும்ஆவுடைய தினம். இந்த ஜும்ஆவுடைய தினம் என்பது மிக சிறந்த நாள், நாட்களில் மிக சிறந்த நாள். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிற பொழுது, ஜும்ஆவுடைய தினத்தை குறித்து சொல்கிற பொழுது சையதுல் ஐயாம் என்று சொல்வார்கள். நாட்களுக்கெல்லாம் தலைமையானது என்று சொல்லி காட்டுவார்கள். 6 நாட்களுக்கும் இந்த நாட்கள் தான், இந்த நாள் தான் தலைமையானது என்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுவார்கள். இந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. இதே போன்று இந்த ஜும்ஆவுடைய தினத்தில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டதும் இதே ஜும்ஆவுடைய நாளில் தான் என்று சொல்வார்கள். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் தான் கியாமத் நாள் நிகழும் என்று சொல்கிறார்கள். இப்படி நிறைய ஹதீஸ்கள் ஜும்ஆவுடைய நாளுக்கென்று மிகப்பெரிய ஒரு சிறப்புகள் இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, நாட்களில் மிக சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள். அந்த ஜும்ஆவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது. நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு ஒரு நேரம் இருக்கிறது. அல்லாஹ் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ஜும்ஆவுக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது. ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை துஆ கேட்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால், அப்படி கிடைத்து அது துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருந்தால் அவன் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் அவனுக்கு அதை கொடுத்து விடுவான் என்று சொன்னார்கள். அதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஏனென்றால் அந்த நாள் முழுவதையும் அவன் சிறப்பாக்க வேண்டும், அவன் அது நாள் முழுவதையும் அமல்களால் அவன் நிரப்ப வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹு தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளில் ஒரு நாள் ஒரு நேரத்தை வைத்திருக்கிறான். அந்த நேரம் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அந்த ஜும்மாவுடைய நாளில் அந்த நேரம் எந்த நேரம்? அந்த நேரம் என்ன நேரம்? அல்லாஹ் தஆலா ஒரு துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சொல்கிறார்களே, அது எந்த நேரம் என்று சொல்கிற பொழுது பெரும்பாலான அறிஞர்களுக்கு மத்தியில் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஜும்மாவுடைய தினத்தின் அசர் இருக்கிறது, அசர் தொழுகைக்கும் மக்ரிப் தொழுகைக்கும் இடையில் உள்ள அந்த நேரங்கள், அதிலும் மக்ரிபுக்கு நெருக்கமான அந்த நேரம், கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிடங்கள், அந்த நெருக்கமான நேரம் தான் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்று சொல்கிறார்கள். அதிலும் கூட எல்லா நாட்களிலும் நாம் துஆ கேட்பதற்கு மேன்மையான நேரம் அந்த நேரம் தான் துஆ. எதுனா மக்ரிபுக்கு முன்னால், மக்ரிப் நெருங்குவதற்கு அந்த ஒரு கொஞ்ச நேரம், அந்த நேரத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் அந்த நேரம். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கியதுதான் ஜும்மாவுடைய தினம். அதற்கென்று நாட்களில் மிக சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். இதையெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், ஆனால் அதை நாம் கடைபிடிப்பதில்லை. அந்த மகரிபுடைய நேரத்தை நிறைய பேர்கள், சிறுவர்கள் மட்டுமல்ல பெரியவர்கள் வரையிலும் எத்தனையோ தேவைகள் அவர்களுக்கு மத்தியில் இருக்கிறது. ஹசரத் இதுக்காக துவா செய்யுங்க, ஹசரத் அதுக்காக துவா செய்யுங்க, எத்தனையோ தேவைகளுக்காக நீங்கள் துவா செய்யுங்க என்று சொல்கிறோம். பெரியவர்களை பார்த்தால் இதுக்காக துவா செய்யுங்க, அதுக்காக துவா செய்யுங்க என்று சொல்கிறோம். ஆனால் அந்த தேவைக்காக அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதற்கு ஒரு நேரத்தை அல்லாஹ் சொல்லியும் கூட, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் படுத்தி காட்டியும் கூட அந்த நேரத்தை நாம் பயன்படுத்த தவறிவிட்டோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதிலும் பேச்சிலும் தேவையில்லாத அரசியல் பேச்சுகளிலும் அரட்டைகளிலும் நேரங்களும் காலங்களும் கழிந்து கொண்டிருக்கிற நிலைகளை பார்க்கிறோம். நிறைய பேர்கள் இகாமத் சொல்லப்பட்ட உடன் எழுந்து வரக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். மகரிபுடைய நேரம் நம்முடைய இப்போ எங்கள் ஊரில் நீங்கள் எடுத்து ஷாஃபி மத்ஹபுடைய பொறுத்த வரைக்கும் கேம்பலா பாத்திரம் எடுத்து கிட்டத்தட்ட 10 நிமிஷம் 7 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. ஆனால் நமக்கு அப்படி இல்லை. பாங் சொல்லி முடிச்சுட்டு அவர் வந்த உடனே என்ன செய்வார், உடனே காமத் சொல்லிடுவார். நம்ம ஊருடைய ஒரு நிலைப்பாடு அப்படி இருக்கிறது. ஆனால் அப்படி இருந்தும் கூட உடனே பாங்கு முடியவும் அங்கே காம சொல்லிடுவாங்களே அப்படிங்கிற தெரிந்தும் கூட நிறைய பேர்கள் பேசிக்கொண்டும் தேவையில்லாத காரியங்களில் ஈடுபட்டு கொண்டும் விளையாடி கொண்டும் அல்லாஹ் அக்பர் நேரங்களையும் காலங்களையும் கழித்துக் கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, எத்தனையோ தேவைகள் நமக்கு மத்தியில் இருக்கிறது. எத்தனையோ தேவைகளுக்காக பெரியவர்களையும் ஆலிம்களையும் நாம் துஆ செய்ய சொல்கிறோம். ஆனால் அந்த தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்தில் நாம் கையேந்தி கைகூப்பி துஆ செய்வோமே என்ற எண்ணம் நமக்கு அறவே வருவதில்லை. அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே. அதனால் ஜும்மாவுடைய ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்பது அசரிலிருந்து மகரிப் அந்த நெருக்கத்தின் நேரம், அந்த நேரம் 10 நிமிடம் காம நேரத்தில் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்பதாக அதிக அறிஞர்கள் பெரும்பாலான அறிஞர்கள் சொல்லி காட்டுவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, ஜும்ஆவுடைய நாளின் அந்த கண்ணியத்தையும் மேன்மையும் நாம் பேணிக் கொள்ள வேண்டும். பெண்கள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஜும்மா நாள்னா அது ஆண்களுக்கு மட்டும்தான், ஜும்மாவுடைய தொழுகை மட்டும் ஆண்களுக்குரியதாக இருக்கலாம். ஆனால் ஜும்மாவுடைய எத்தனையோ சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜும்மாவுடைய தினத்தில் கஹ்ஃப் சூரா ஓதுங்கள் என்று ஹதீஸ் இருக்கிறது. அதிகமாக என் மீது ஸலவாத் ஓதுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். அதிகமாக திக்ர்கள் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தஸ்பீஹ் நபில் தொழுகுங்கள், நிறைய தொழுகைகளை நஃபிலான தொழுகைகள் தொழுகுங்கள், எத்தனையோ ஹதீஸ்கள். அந்த நாட்களை சிறப்பாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். ஆனால் பெண்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது? இது ஆண்களுக்கு தான், ஜும்மானா ஆண்கள் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி அல்ல. கஹ்ஃப் சூரா ஓதலாம். அதே போன்று நிறைய சலவாத்துகள் அந்த நாயகத்தின் மீது நமக்கு என்ன சலவாத் தெரிகிறதோ அதை அதிகம் அதிகம் ஓதலாம். அதற்கான இரட்டிப்பான கூலிகள் கிடைக்கும். மற்ற நாட்களில் அமல் செய்வதை விட இந்த நாளில் அமல் செய்கிற பொழுது அதிகமான கூலியை தருகிறான் அல்லாஹ் தஆலா. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதனால் நாட்களில் சிறந்தது. அதே போன்று இன்னும் நாட்களில் பல சிறந்த நாட்கள் இருக்கிறது. இந்த நாட்கள் அரஃபாவுடைய தினம். அரஃபாவுடைய தினம் என்பது நாட்களில் மிக சிறந்த நாள் என்று சொல்வார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அந்த நாளில் தான் ஷைத்தான் மிக கவலையாக இருக்கக்கூடிய நிலைகளை காணலாம். ரொம்ப கவலையா இருப்பானா ஷைத்தான். ஏன்னா கோடிக்கணக்கான படைப்புகளின் பாவங்களை மன்னிக்கப்படக்கூடிய நாள் அந்த அரஃபாவுடைய நாள் என்பதனால் ஷைத்தான் ரொம்ப கவலையாக காணப்படுவான் என்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த நாளிலையும் அவனை காண முடியாத கவலையில ஆழ்ந்திருப்பான் ஷைத்தான் என்பதாக சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய, அதே போன்று துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் அதுவும் மிக சிறந்த நாட்கள். அதே போன்று இரவுகளில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், இரவுகளில் இப்போ வருது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில இரண்டு மாதங்கள் தான், 60 தினங்களில் இன்ஷா அல்லாஹ் ரமதானை சந்திக்க போகிறோம். அதெல்லாம் ரமதான் மாதங்களில் ரமதானும் கூட மிக சிறப்பிற்குரிய ஒரு மாதமாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதில் இருக்கக்கூடிய ஒரு இரவு லைலத்துல் கத்ர் இரவு. அந்த இரவையும் அல்லாஹ் தஆலா மிக சிறப்பிற்குரியதாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஷாபான் மாதத்தில் வரக்கூடிய ஒரு இரவு பராத்துடைய இரவு, நம்முடைய கணக்கு வழக்குகள் எல்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்திலும் கூட நீங்கள் நோன்பாக பகல் முழுக்க நோன்பு வையுங்கள், இரவு முழுக்க நின்று தொழுவுங்கள் என்று ஹதீஸில் இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இதை போன்று நாயகம் அல்லாஹ் தஆலா இப்படி அல்லாஹ்வின் படைப்புகளில் அல்லாஹ்வின் நேரம் காலங்களில் நேரங்களிலும் காலங்களிலும் நாட்களிலும் இரவுகளிலும் அல்லாஹ் தஆலா வித்தியாசத்தை ஏற்படுத்தி இருக்கிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அதனால் அந்த வகையில் தான் அந்த சிறப்பிற்குரிய ஒரு காலங்களில் தான் இந்த ரஜபுடைய காலமும், இந்த ரஜபுடைய காலம், இந்த ரஜபுடைய காலத்தை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி பயன்படுத்திக் கொள்கிற பொழுது நாம் நிறைய நன்மைகளை பெறக்கூடிய, என்று சொன்னால் இந்த மாதத்தை சிறப்பிற்குரிய மாதத்தை நாம் அடைகிற பொழுது நம்முடைய பாவங்களை நாம் குறைத்துக் கொள்வதல்ல, நாம் பாவங்களை விட்டுவிட வேண்டும். பாவங்களை குறைத்துக் கொள்வதல்ல, பாவங்களை விட்டுவிட வேண்டும். அதுதான் அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தை சிறப்பிற்குரிய மாதத்தை ஏற்படுத்தியதற்கான நோக்கம் என்று சொல்வார்கள். நாம் பாவத்தை விடணும், நன்மையை அதிகமாக செய்யணும். இதுதான் நோக்கம். சிறப்பிற்குரிய மாதங்களையும் நாட்களையும் நேரங்களையும் காலங்களையும் அல்லாஹ் தந்திருப்பது ஒரு நோக்கம் என்னவென்று சொன்னால், அதிகமான நன்மைகள் செய்யணும், பாவங்களை விட்டுவிட வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அந்த வகையில் இந்த ரஜபுடைய மாதம் என்பது மிக உன்னதமான புனிதமான மாதங்களாக அல்லாஹ் நமக்கு அந்த ஒன்றை நம்ம அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான மாதங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. ஏனென்று சொன்னால் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். நாயகம் பெருமான் அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்லுகிற பொழுது, இந்த புனிதமான மாதங்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவது உங்களுக்கு நன்மையானது என்று சொல்வான். உங்களுக்கு தான் நல்லது அல்லாஹ் தஆலா. அப்படி சொல்கிற பொழுது அல்லாஹ் சொல்வான், ذَلِكَ وَمَن يُعَظِّمْ حُرُمَاتِ اللَّهِ فَهُوَ خَيْرٌ لَهُ عِندَ رَبِّهِ. அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்வால் கண்ணியப்படுத்தப்பட்டவைகளை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்பட்டவைகளை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, உன்னதமாக அதை கழிக்கிறார்களோ அவர்களுக்கு அது நல்லது என்று அல்லாஹ் சொல்வான் என்று சொல்கிற பொழுது நமக்கு அல்லாஹ் அந்த ரஜபுடைய மாதத்தை புனிதமான மாதமாக ஆக்கி தந்திருக்கிறான். இதை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்கிற பொழுது, இதை நாம் சரியாக கட்டமைத்துக் கொள்கிற பொழுது அது நமக்கு நல்லதாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிற பொழுது, ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ என்று அல்லாஹ் சொல்வான். அல்லாஹுடைய அடையாளங்களாக இருக்கின்ற அல்லாஹ் எதையெல்லாம் புனிதமாக ஆக்கியிருக்கிறானோ, எதையெல்லாம் அடையாளங்களாக சின்னமாக ஆக்கியிருக்கிறானோ, அதையெல்லாம் யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ, மேன்மைப்படுத்துகிறார்களோ, சிறப்பிற்குரியதாக ஆக்குகிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்வான், ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். அல்லாஹ் சொல்கிறான், ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப். அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய அச்சம் இருப்பதற்கு அதுதான் அடையாளம் என்று சொல்கிறான். இந்த மாதத்தை நம்ம கண்ணியப்படுத்தணும், இந்த மாதத்தை நாம் சங்கியப்படுத்தினோம், இந்த மாதத்தை நாம் அதிகமாக அமல்களை செய்தோம், இந்த மாதத்தில் நாம் தவறுகளை எல்லாம் களைந்து விட்டோம் என்று சொன்னால் நீங்கள் தான், நாம் தான் யார்? அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் எதையெல்லாம் கண்ணியப்படுத்தினானோ அதையெல்லாம் நீங்கள் கண்ணியப்படுத்துகிற பொழுது எப்படி கண்ணியப்படுத்துறது? மாதங்கள், இந்த மாதத்தை எப்படி கண்ணியப்படுத்துகிறது? அமல்களின் மூலமாக கண்ணியப்படுத்தணும், நல் காரியங்களின் மூலமாக கண்ணியப்படுத்துறது, இதுதான் நாம் கண்ணியப்படுத்துறது. இப்படி கண்ணியப்படுத்துகிற பொழுது நீங்கள் தான் தக்குவா உடையவர்கள். தக்குவாவுக்கு அடையாளம் இதுதான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அந்த வகையில் கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சங்கையான ஒரு அற்புதமான ஒரு மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அதனால் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், ரஜபை அடைந்து விட்டீர்களா? அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வபல்லிக்னா ரமதான். யா அல்லாஹ், ரஜப் மாசத்தையும் ஷஅபான் மாசத்தையும் எனக்கு பரக்கத்துக்குரியதாக ஆக்கு, ரமதானை அடையக்கூடிய பாக்கியத்தை தா என்று நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் எல்லா பள்ளிவாசல்களிலும் துஆ செய்யப்படுகிறது. நாமும் தனியாக செய்ய வேண்டும். ஏனென்றால் சென்ற ரமதானில் இருந்தவர்கள் இந்த ரமதானில் நம்மோடு இல்லை.
சிறிய வயதுடையவர்கள் கூட சென்று விட்டார்கள். எப்பொழுது யாருக்கு எங்கு எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் மௌத்து வருவது என்று தெரியவில்லை. வயதுலாம் கணக்கில்லை. ஒரு காலம் இருந்தது, 50-60 வயசை தொட்டு அவங்க தான் இறந்து போவாங்கன்னு இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை. நோய்களும் அப்படிதான் இருந்தது. ஒரு வயதை அடைந்த பிறகு நோய் வரும். ஆனால் அப்படி அல்ல. இப்பொழுது யாருக்கு ஒரு சின்ன பிள்ளை 1.5 வயசு பிள்ளையிலேருந்து 1 வயசு பிள்ளையிலேருந்து இன்று 80-90 வயசு கிழமை வரைக்கும் என்னது அல்லாஹ் அக்பர், எந்த நோய் வருது, எந்த சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னு தெரியல. அன்பிற்குரிய அல்லாஹ் அடியார்களே, காலங்களையும் நேரங்களையும் அல்லாஹ் நமக்கு பாக்கியமாக தந்திருக்கிறான். நமக்கு முன்னால் சென்றவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை. அவர்கள் எத்தனையோ சுபஹானல்லாஹ் சொல்லியிருக்கலாம். ஆனாலும் கூட அவர்களுக்கு முன்னால் நாம் சொர்க்கம் செல்வதற்கு ஒரு பாக்கியம் இருக்கிறது. என்ன தெரியுமா? ஹயாத்தை கொடுத்திருக்கான் பார்த்தீங்களா? நாம் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லுவோம், அவரை விட நம்ம அதிகமாக சுபஹானல்லாஹ் சொல்றோம், அவரை விட அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், அவரை விட அதிகமான வக்துகள் தொழுகிறோம். 2 ரக்காத் தொழக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவர்களை விட அதிகமான ஆண்டுகள் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் அல்லவா? அவர்களுக்கு முன்னால் நாம் சொர்க்கம் சென்று விடலாம். ஹதீஸ் எல்லாம் இருக்கிறது. ஒரு சஹாபி இயற்கையாக மௌத்தாவார்கள். 2 பேர்களும் இஸ்லாத்திற்கு ஒன்றாக வந்தவர்கள். ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாங்க, ஒரு சஹாபி ஷஹீத் ஆயிடுவாங்க, போரில் ஷஹீத் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு போர், 2 பேருமே அவர் இயற்கையாக மரணமாகிறாரு. ஒரு சஹாபி கனவு கண்டாங்க, தல்ஹா ரதியெல்லாம் நினைக்கிறேன். ஒரு சஹாபி கனவு காங்குறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், நான் ஒரு கனவு கண்டேன், ஷஹீதுக்கு முன்னால இயற்கையா மரணமானார்ல, அவர் முதல்ல சொர்க்கத்துக்கு போயிட்டார், யார் ரசூலல்லாஹ். எவ்வளவு ஆச்சரியம்னா, இதுல என்ன ஆச்சரியம் இருக்குன்னு கேட்டாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? ஷஹீதானவர்லாம் முதல்ல போகணும், ஆனா அவர் ஷஹீத் இல்ல. ஆனா ஷஹீதாவர் அந்த ஷஹீதை விட இயற்கையாக வஃபாத்தானவர் சீக்கிரம் போயிட்டார் சொர்க்கத்துக்கு. என்ன அதுல என்ன ஆச்சரியம் இருக்குன்னு கேட்டாங்க. ஏன்னா அவரை விடவும் எத்தனை வாழ்ந்திருக்கிறார், எத்தனை ஒரு கால வாரம் வாழ்ந்திருக்கிறார். அந்த ஒரு கால வாழங்கள் வாழ்க்கையில் எத்தனை தடவை சுபஹானல்லாஹ் சொல்லியிருப்பார், எத்தனை தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருப்பார், அல்லாஹ் அக்பர் சொல்லியிருப்பார், எத்தனை அமல்களை செய்திருப்பார். சுபஹானல்லாஹ். அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது அல்லவா? அதையெல்லாம் இந்த போன்ற மாதங்களை வைத்து நாம் என்ன செய்யணும், கடைபிடித்து அதை நாம் பிரயோஜனமாக கழித்துக் கொள்ள வேண்டும். அப்படி கழித்துக் கொள்கிற பொழுது அல்லாஹ் தஆலாவின் ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், சொர்க்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை கூட அல்லாஹ் நமக்கு தரலாம். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அப்படிப்பட்ட மாதங்களை நாம் அடைந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட மாதங்களை நாம் அடைகிற பொழுது இந்த மாதங்களை நாம் சங்கையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வீணான விஷயங்களில், வீணான விளையாட்டுகளில் நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் கழிப்பதை விட்டுவிட்டு இந்த 3 மாதங்கள் அறுவடை செய்ய சொல்வார்கள். இந்த மாதங்கள் என்பது, ரஜபுடைய மாதம் என்பது விதை தூவுகிற மாதம், ஷஅபானுடைய மாதம் என்பது தண்ணீர் பாய்ச்சுகிற மாதம், ரமதானுடைய மாதம் அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்று சொல்வார்கள் இமாம்கள். அதனால் இந்த மாதத்திலிருந்து என்ன செய்யணும், அமல்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். அமல்கள் செய்து நம்முடைய பாவங்களை எல்லாம் நம்ம கழித்துக் கொண்டு, நம்முடைய பாவங்களை எல்லாம் நாம் எரித்துவிட்டு நாம் ரமதானை அடைகிற பொழுது அல்லாஹ்வின் மூலமாக வருகிற எல்லா வகையான பாக்கியங்களையும் எல்லா வகையான ரஹமத்துகளையும் அல்லாஹ் தாலா நம் மீது பொழிந்து விடுவான். அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை பெற்றவர்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ் தாலா இதை போன்ற புனிதமான மாதங்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த மாதங்களை சிறப்பாக கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ரமலானை அடைந்து அது எல்லா அமல்களையும் உடல் ஆரோக்கியத்தோடும் மன உறுதியோடும் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. எல்லா சோதனைகளும் எல்லா இன்னல்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் கால சூழ்நிலைகள் சரியாக இருந்தால் தஃப்சீர் வார வாரம் நடக்குது நம்ம ஊரில். எல்லோருக்கும் தெரியும், பெண்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் நடக்குது. கண்டிப்பாக எல்லோரையும் கண்டிப்பாக எனக்கு எத்தனையோ வீணான விஷயங்களுக்கு நாம் பெண்களை அனுப்புகிறோம். வீணான விஷயங்களுக்கு வீணான கலாச்சார ஆட்டம் பாட்டங்களுக்கு எல்லாம் நாம் அனுப்புகிறோம் அல்லவா? அதுவெல்லாம் நமக்கு நன்மைகளை பெற்றுத்தராது, அல்லாஹ்வுடைய தண்டனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கூட்டம் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா எங்கே அல்லாஹ்வுடைய திக்ர் நடக்குது அதுதான் சிறந்த கூட்டம். அப்படி நடக்கும்போது அல்லாஹ்வுடைய குர்ஆனை பற்றி, அல்லாஹ்வுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு வாழ்வு, சஹாபாக்களுடைய வாழ்வின் உதாரணங்கள் எல்லாம் அங்கு சொல்லப்படுகிறது. வீணான கூட்டம் அல்ல. ஆனால் அந்த கூட்டத்திற்கு நாமும் வரதில்லை, நம்முடைய வீட்டில் உள்ள பெண்களையும் அனுப்புறதில்லை. ஒரு குமரி பிள்ளை கூட அவ்வளோ வரது இல்லை. ஆனால் வீணான ஸ்கூலில் அந்த ஃபங்க்ஷன் இந்த ஃபங்க்ஷனுங்கும் போது வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டு நினைச்சாங்க. அந்த பெண் பிள்ளைகளையும் சேர்த்து அழைத்து செல்லக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு அறைக்குள்ள யாருடைய பார்வையும் படாத அளவிற்கு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் வித்தியாசத்தை ஏற்படுத்தி தர போட்டு அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இஸ்லாத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்திற்கு நம்ம வர்றதில்லை, நம்ம பெண்களையும் அனுப்புறது இல்லை. ஆனால் எல்லாம் வெளியிலிருந்ததுல ஆண்கள், எல்லா ஆண்களுடைய பார்வைகளும் படும் நிலைக்கு எல்லா ஒரு அசிங்கமான ஒரு சூழ்நிலைகளை சூழ்ந்த ஒரு கூட்டத்திற்கு நம்முடைய குமரி பிள்ளைகளை கூட நம்ம என்ன செய்யறோம், வயசுக்கு வந்த பிள்ளைகளை கூட கூட்டு போயிடுறோம். இதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதை நீங்கள் பெண்கள்கிட்ட சொல்லுங்கள், பெண்கள்கிட்ட வர சொல்லுங்கள், எல்லாரும் வரணும். நமக்காகத்தான், நமக்காக அல்லாஹ் தஆலா எத்தனையோ ஊர்கள் இந்த பாக்கியம் கிடைக்கல, ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தவறாக நினைச்சிடாதீங்க, அகீதாவில் மாற்றம் இருக்கக்கூடியவர்கள் கூட வரலாம். அதில் அங்கே ஒன்றும் அகீதாவுக்கு மாற்றமான செயல்பாடுகள் அங்கே சொல்லித்தரலை. அடிப்படை உங்களுக்கு அங்களுக்கும் அகீதாவில் வேறு எந்த விதியாக இருக்கலாம். ஆனால் அங்கே குர்ஆன் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, குர்ஆனுடைய வரலாறுகள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, அங்கே வலிமார்களுடைய இறைநேசர்கள் அடைந்த அந்த வழிகளை சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இதையெல்லாம் நாம் கேட்கிற பொழுது அது நமக்கு பாக்கியமாக அமையும். அது நம்ம ஊருக்கும் ஒரு பாக்கியம். அது சிறப்பாக நடக்கணும். ஏன்னா நம்ம எல்லோரும் பாவியாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வுடையார்களே, இந்த ஏன்னா இது வரைக்கும் மழை தண்ணியாக இருந்ததுனால தஃப்சீர் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் வருகிற வாரம் கண்டிப்பாக இன்ஷா தஃப்சீர் நடக்கும். கால சூழ்நிலைகள் சரியாக இருந்தால் எல்லோரும் கண்டிப்பாக நீங்களும் கலந்து கொள்ளுங்கள், வாலிபர்களும் கலந்து கொள்ளுங்கள். ஏன்னா சில பேர்கள் அங்கே தர்காவில் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நம்ம வந்து அதை துச்சமாக நினைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதெல்லாம் நீங்களும் வந்து அங்கே உட்காருங்க. அங்கே வந்து உட்கார்ந்தா மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நடக்கும். நீங்களும் வாங்க, வீட்டில் உள்ள பெண் பிள்ளைகளையும் மனைவி மக்களையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அனுப்பி விடுங்க. அல்லாஹ் தாலா அதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்களையும் சோதனைகளையும் அல்லாஹ் நீக்கி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.